இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடல் மீது நடப்பதை குறித்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். யூத சமூகத்தை பொறுத்தவரை கடல் என்பது தீய ஆவிகள் குடிகொண்டிருக்கின்ற இடமாக கருதினார்கள். எனவே கடலில் இரவு பயணம் செய்வதை அவர்கள் பெரிதும் விரும்பாதவர்களாகவும் அச்சம் தருகின்ற நிகழ்வாகவும் கருதினார்கள். அப்படிப்பட்ட சூழலில் அச்சத்தை களைகின்ற வகையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை நாடி செல்லுகிறார். தம்மை நாடி வருவது இயேசு என்பதை உணர்ந்தவர்களாக அச்சத்திலிருந்து விடுபட்டு சீடர்கள் நம்பிக்கை கொள்ளுகிறார்கள். இந்த சீடர்களைப் போல நாமும் நமது வாழ்வில் இருக்கின்ற தேவையற்ற அச்சங்களை தகர்த்தெறிந்துவிட்டு ஆண்டவர் இயேசுவின் பால் அதீத நம்பிக்கை கொண்டவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.